இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். விமலா, ஜில்லுன்னு ஒரு கிளாஸ் தண்ணி, அப்புறம் சூடா ஒரு கப் காஃபி கொடுமா. தண்ணீரையும் காஃபியையும் கொண்டு வந்து வைத்தாள் விமலா. விமலா, அப்பா ஏன் கொல்லப்புறத்துல உட்கார்ந்துருக்காரு? நீங்களே கேளுங்க அந்த கன்றாவியை. காஃபியை ஒரே மடக்கில் குடித்தவன் தந்தையின் அருகில் வந்தான். அவரது தோளை ஆதரவாக பற்றினான். அப்பா, எழுந்திருச்சு உள்ள வாங்க. தந்தையின் கையை மென்மையாக பிடித்து அழைத்து வந்து சோஃபாவில் அமர்த்தினான் மகன். ஏன்பா என்னமோ மாதிரி இருக்கீங்க? அவர் சொல்ல தயங்கினார். எதுவா இருந்தாலும் சொல்லுங்கப்பா. அவர் சொல்ல மாட்டார், நானே சொல்றேன். கரண்ட் பில்லும் ஸ்கூல் ஃபீஸும் கட்டிட்டு வாங்கன்னு கொடுத்த 10,000 ரூபாய தொலைச்சிட்டு வந்துட்டு நிக்கிறாரு உங்க அப்பா. கேட்டா எங்க வச்சு தொலைச்சன்னே தெரியலையம்மா என்று கோபமாக கூறினாள் விமலா. அவர் முகத்தை பார்க்க பாவமா இருந்தாலும் 10,000 ரூபாய் போனதில் அவனுக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. விமலா மேலும் அவனை சூடேற்றினாள். இந்த அளவுக்கு அஜாக்கிரதையும் பொறுப்பில்லாமலையுமா ஒருத்தர் இருப்பாங்க? இவர் பேங்க்ல வேற கேஷியரா இருந்தாரு. எப்படித்தான் இத்தனை காலம் கேஷியர் வேலை பார்த்தாருன்னே தெரியல. விமலா, நீ கொஞ்சம் பேசாம இரு, நான் தான் விசாரிச்சுட்டு இருக்கேன்ல என்றான் கணவன். எங்கப்பா வச்சு தொலைச்சிங்க என்று தந்தையிடம் கேட்டான் கதிரேசன். அதுதான்ப்பா எனக்கும் புரியல. விமலா கிட்ட பணத்தை வாங்கிட்டு இபி ஆபீஸ்க்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம எதிர்த்த வீட்டு ரிட்டையர்டு போஸ்ட் மாஸ்டர் சேஷாத்ரிய வழியில பார்த்தேன். அவரும் இபி ஆபீஸ்க்கு தான் போறேன்னு சொன்னதும் நானும் அவருமா பேசிக்கிட்டே நடந்து போனோம். அங்க ஒரே கூட்டமா இருந்தது. கூட்டம் குறையட்டும்னு நானும் அவருமா ஒரு மரத்து நிழல்ல உக்காந்தோம். தாகமா இருக்குன்னு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு இளநிய குடிச்சிட்டு நானே காசை கொடுக்கலான்னு திரும்பி பார்த்தப்போ என் கையில இருந்த பேக்கை காணோம். கடைசியில இளநீருக்கு கூட போஸ்ட் மாஸ்டர் தான் காசை கொடுத்தாரு. அந்த இளநீர்காரன் எடுத்திருப்பானோ? இல்லப்பா, அவன் என் முன்னாலதான் இருந்தான். பின்னால இருந்த வேற யாரோ தான் எனக்கு தெரியாம எடுத்திருக்காங்க. விமலா குறுக்கிட்டாள். பணப்பைய யாராச்சும் பின்னால வைப்பாங்களா? சுத்த கோமாளித்தனமால இருக்கு. சொந்தமா சம்பாத்தியம் இருந்தாதானே காசோட அருமை தெரியும். என்னோட புருஷ சம்பாத்தியத்தை வேற எவனோ திங்கணும்னு விதி இருந்திருக்கு போல. இந்த ஒரு தடவை தானமா இப்படி நடந்துச்சு. ரிட்டையர்டு ஆனதுக்கு அப்புறம் இத்தனை நாளா நான் தானே எல்லா பில்லும் கட்டிட்டு வர்றேன். அப்பெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா தானே இருந்தேன். ஒரு தடவை தொலைச்சாலும் மொத்தமா 10,000 ரூபாய். சர்வ ஜாக்கிரதையாத்தான் இருக்கணும். அங்க என்னோட வேலை பார்த்தவங்க நின்றுட்டு இருந்தாங்க. இங்க என்னோட சிநேகிதனை பார்த்தேன்னு சொல்லிட்டு நாள் முழுக்க வெட்டி பேச்சு பேசிட்டு நிக்க கூடாது என்று பொரிந்து தள்ளினாள் விமலா. விமலா, கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசு. என்ன இருந்தாலும் அவர் என்னோட அப்பா. ஆமா, நீங்க தான் மெச்சுக்கணும். சும்மா தானே வீட்டுல இருக்காரு. காலையிலயும் சாயங்காலமும் குழந்தைங்களை ஸ்கூல்ல கொண்டு விட சொன்னா வயசான காலத்துல என்னால முடியலன்னு வயசை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு ஜகா வாங்கிக்கிறாரு.
ஆமா, நீங்க தான் மெச்சிக்கணும். உருப்படியா பண்ணிட்டு இருந்தது ரேஷன்ல பொருள் வாங்குறதும் கரண்ட் பில்லு ஸ்கூல் பில்லு கட்டுறது மட்டும்தான். இனி இந்த ஒரு காரணத்தை வச்சு இந்த வேலையில இருந்தும் ஜகா வாங்கிக்கலான்னு பாக்குறாரு. கதிரேசன் குறுக்கிட்டான். விடு விமலா, அவருக்கு முடியலைன்னா நானோ நீயோ போய் கட்டிட்டு வந்துடலாம். இதுக்கு போய் ஏன் இப்படி கத்துற? ஆமா, நானோ நீங்களோ போய் எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்துடலாம். இங்க இந்த பெரிய மனுஷன் நல்லா சாப்பிட்டுட்டு அந்த கோயில் இந்த கோயில்னு சுத்திட்டு வரட்டும். நேரத்துக்கு சமைச்சு போடத்தானே நான் இருக்கேன். ஏய், இப்ப என்ன பண்ணணுங்கிற? எரிச்சலுடன் கேட்டான் கதிரேசன். என் மேல எதுக்கு எரிஞ்சு விழுறீங்க? கொஞ்ச நாள் உங்க தங்கச்சி வீட்டுல கொண்டு போய் விடுங்க. அப்பதான் நம்ம வீட்டோட அருமை அவருக்கு தெரியும். என்ன மாப்பிள்ள, ஏதோ சூடான விவாதம் மாதிரி தெரியுது. சிவபூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிட்டனோ? கேட்டபடியே வீட்டினுள் நுழைந்தார் விமலாவின் தந்தை சிவராமன். அப்பா வாங்கப்பா, இந்த வேகாத வெயில்ல ஏன்பா நடந்து வந்தீங்க? ஒரு ஆட்டோ பிடிச்சா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நம்ம வீட்டுக்கு மிஞ்சி போனா 40 50 தான் கேட்டிருப்பாங்க. நடக்கிறது உடம்புக்கு நல்லது தானம்மா. சரி சரி, இந்த பையில பழங்களும் சிப்ஸும் இருக்கு, குழந்தைங்க வந்தா கூடு. முதல்ல இதை போய் உள்ள வச்சுட்டு வா. பையை கிச்சனில் வைத்து விட்டு தந்தைக்கு லெமன் ஜூஸை எடுத்து வந்தாள் விமலா. அப்பா இந்தாங்க, ஜில்லுன்னு குடிங்க. அதை இப்படி வச்சுட்டு இந்த பக்கம் வாமா. ஜூஸ் நிரம்பிய கிளாஸை மேஜையின் மேல் வைத்துவிட்டு தந்தையின் அருகில் வந்தாள் விமலா. என்னப்பா? இரண்டு உள்ளங்கைகளையும் ஒன்றோடு ஒன்று நன்றாக தேய்த்து சூடாக்கி பலார் என்று தன் மகளின் கன்னத்தில் அறைந்தார் சிவராமன். சிவராமனின் 5 விரல்களும் விமலாவின் கன்னத்தில் அச்சு பதித்தாற்போல் பதிந்தன. விம்மி அழுது கொண்டே என்னப்பா என்றாள் விமலா. கதிரேசனும் ராமநாதனும் அதிர்ச்சியுடன் சிவராமனையே பார்த்தனர். மாமா வந்து என்று வார்த்தை கிடைக்காமல் திக்கினான் கதிரேசன். நான் வந்து 20 நிமிஷம் ஆச்சு மாப்பிள்ள. பொண்டாட்டி பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியதுதான், தப்பு இல்லை. ஆனா எந்த காலத்திலையும் எந்த நேரத்திலையும் தன்னை பெத்தவங்களை விட்டு கொடுக்க கூடாது. குடும்பத்தில் முதல் மரியாதை அவங்களுக்கு தான். அதுவும் அவங்க மனைவியை இழந்தவங்க, அதுக்கப்புறம் தான் பொண்டாட்டி குழந்தைகள். நீங்களோ சம்மந்தியோ அவளை அடிச்சா புருஷன் வீட்டுல எல்லாரும் சேர்ந்து என்னை கொடுமைப்படுத்துறாங்கன்னு இவ போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஆனா நானே 2 சாத்து சாத்தினா எவன் கேட்க போறான்? நான் வர்றேன் மாப்பிள்ள, வர்றேன் சம்மந்தி. சம்மந்தி நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வாங்க, கொஞ்ச நேரம் ஜாலியா பேசிட்டு இருக்கலாம் என்று கூறியபடியே நடையை கட்டினார் சிவராமன். அப்பா என அழுதபடியே கூப்பிட்டாள் விமலா. என்னம்மா, இந்த ஜூஸையாவது குடிச்சிட்டு போங்கப்பா. இந்த வீட்டை கட்டி காத்து உன் கணவனை வாழ வைத்து விட்டு இப்போது மனைவியை இழந்து நிற்கும் மாமனார எப்போ நீ நல்ல மனசோட அப்பான்னு நினைக்கிறியோ அப்போ என்ன கூப்பிடு, சாப்பாடே சாப்பிட்டுட்டு போறேன் சரியா என்றார் சிவராமன். கம்பீரமாக நடந்து செல்லும் தன் சம்பந்தியை வாஞ்சையுடன் பார்த்தார் ராமநாதன். சிவராமன் மாதிரி பெண்ணை பெற்ற எல்லா தகப்பனும் இருந்தா மாப்பிள்ளை வீட்டுல எந்த ஒரு கொடுமையுமே நடக்காம எல்லாரும் கூட்டு குடும்பமா ஒற்றுமையா வாழத்தான் செய்வாங்க இல்லையா? நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.